ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் தவறு செய்தால் போலீஸ் அதை காப்பாற்ற முயற்சிக்கும். இந்த பல்லாவரம் சம்பவமே உதாரணம். என்ன பண்ணாலும் காப்பாற்ற முயற்சிப்பாங்க. இப்போ ஏதோ அவங்க தலைமறைவாக இருக்காங்கன்னு ஒரு கதை விட்டுன்னு இருக்காங்க. இதே அந்த அம்மா வந்து ஒரு குரூப் 1 ஆஃபீஸராகவோ இல்லை வெறும் ஒரு எஸ்பியாக இருந்தால் அவங்க வீட்டுக்காரர் வேறு ஏதோ வேலை இல்லை, இல்லாட்டி ஒரு திருமணம் ஆகாத இருந்தால் இது இவ்வளோ அழுத்தம் கொடுத்து வந்திருக்குமானா வந்திருக்காது.
அது வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறீங்க.
மூடி மறைக்கப்பட்டிருக்கும். என்ன 4 நாள் கத்துவீங்க. அதுவும் நம்ம இப்போ இருக்கிற மீடியாக்கள்லாம் ஆஹா ஓஹோ என்னன்னா ஆமாம் அவ்வளோ எந்த விஷயத்தை பற்றியும் இப்போ இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்குது தமிழகம்.
என்ன சார், நீங்களும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கீங்க, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
அப்படிலாம் இல்லையே. நடக்கிற சம்பவத்தை நம்ம உடனடியாக கவனத்துக்கு கொண்டு போகிறோம். ப்ரெஷர் வருது, ஏதோ நடக்குது. இதை நீங்கள் வேறு மாநிலங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப மோசமாலாம் இருக்குது.
ஏன் asp balveer singh வந்து அப்படி ஒரு காப்பாற்றுறாங்க?
அதான் சொன்னேன், ஐபிஎஸ்னு வந்துட்டா இந்த ஐபிஎஸ் சமூகமே காப்பாற்றும். இன்னும் கேட்டால் அவர் இப்போ ஏஎஸ்பி டு எஸ்பி ப்ரொமோஷனில் இருக்கார். இன்னும் 2 நாளில் எஸ்பி ப்ரொமோஷன் வரப்போகுது. ஒருவேளை அவர் எஸ்பி ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பல்லு பிடுங்கன்னா டாக்டர்கிட்ட போகிறதுக்கே நம்ம யோசிப்போம்.
என்ன சொல்லுங்க?
அவர் அங்கே மரத்து போகிற ஊசி போட்டு எல்லாம் பண்ணி பிடுங்குவார். நீ யார்? நீ வந்து ஐபிஎஸ் தானே? ஐபிஎஸ் தண்டனை இந்திய தண்டனை சட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அவன் தான் வெட்ட வந்தான், அவன் மேலே தண்டனை கொடுத்தது பிடுங்குறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துருந்தா நீங்களும் வாங்கன்றாங்க. சார் நான் பாதிக்கப்பட்டவன் புகார் கொடுத்து இருக்கட்டுங்க, வா பல்லு பிடுங்கன்னா முடிவு பண்ணியாச்சு வான்னு அவங்களுக்கும் சேர்த்து பிடுங்குற ஏற்பாடு நடந்திருக்கு.
ஒரு மனித வதை.
ஆமாம். ரெண்டாவது சிலருக்கு வந்து என்னென்னா கல்லை தூக்கி இந்த ஆயை பிரித்து உள்ளே போட்டு இப்போ கொலை பண்ணாங்கன்னா கத்தி அது முக்கிய ஆவணம், அதெல்லாம் கைப்பற்றிருக்கும். இல்லாட்டி கேஸ் நிற்காது. அப்போது இதில் முக்கிய ஆவணம் வந்து இந்த பல்லு பிடுங்கின கொரடா, மற்ற இது இந்த கல் போட்டு தேய்ச்சது, சட்டை, ரத்த காயத்துள்ள சட்டை, இந்த மாதிரி இதை எதையுமே இவங்க சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க அந்த வழக்கை. அவங்க கூட அதை தாக்கல் பண்ணல கோர்ட்டில். இவர் தப்பு பண்ணியிருக்காரு, இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்னு பார்த்தா அவருக்கு ப்ரொமோஷனோடு சேர்த்து நல்ல பதவியும் கிடைக்குது. இந்த மாதிரி பல அதிகாரிகளை நம்ம சொல்ல முடியும்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் இந்த மாதிரியான ஒரு ரத்து விஷயத்தை வந்து யாருமே தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கல. அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பாசமுத்திரம் பகுதி மக்கள் வந்து யாருமே இந்த மாதிரியான ஒரு ரத்து விவகாரம் தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. என்ன அப்படின்னா, அம்பாசமுத்திரம் பகுதியில் விசாரணை கைதிகளுடைய பற்களை பிடுங்கிய விவகாரத்தில் ஏஎஸ்பியாக இருந்த balveer singh அவர்களை வந்து நீக்கம் பண்ணியிருந்தாங்க, அதாவது இடைநீக்கம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து விசாரணை கமிஷன் எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறமேலு பாதி பேர் வந்து எங்களை தாக்குனது உண்மைதான், எங்களுடைய பற்களை பிடுங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்துச்சோ தெரில, அது ஒரு சைலண்டாகவே இருந்துச்சு. தொடர்ந்து பல்வேறு இயக்கங்களும் அமைப்புகளும் வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் செய்யப்படணும், அவர் வந்து இங்கே இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதெல்லாம் கூட பேச்செல்லாம் அடிபட்டுச்சு. தற்போது தமிழ்நாடு அரசு அவருடைய இடைநீக்கத்தை வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன சார்?
அதாவது பொதுவாக வந்து ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் தவறு செய்தால் போலீஸ் அதை காப்பாற்ற முயற்சிக்கும். இந்த பல்லாவரம் சம்பவமே உதாரணம். என்ன பண்ணாலும் காப்பாற்ற முயற்சிப்பாங்க. இப்போ ஏதாவது அவங்க தலைமறைவாக இருக்காங்கன்னு ஒரு கதை விட்டுன்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்களை காப்பாற்றுவதற்கு போலீஸ் முயற்சிக்கும். குறிப்பாக ஐபிஎஸ் அதிகாரிகள். போலீஸ் அதிகாரிகள் இருந்தால் கூட இருக்காது, ஐபிஎஸ். இதுக்கு முன்னுதாரணம் சொல்லணும்னா ராஜேஷ் தாஸ், அவர் வந்து ஸ்பெஷல் டிஜிபியாக இருக்கும்போது ஒரு பெண் எஸ்பி கிட்ட பாலியல் சீண்டலில் காருக்குள்ளே உட்காந்து ஈடுபட்டார்னு அவங்க புகார் கொடுக்குறாங்க. நடவடிக்கையே இல்லை. போன ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் சொல்கிறேன். என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, நடவடிக்கை இல்லை. இந்த பிரச்சனை பெருசாக வெடிக்கும் பொழுது கடைசியில் வேறு வழி இல்லாமல் நடவடிக்கை வருது. ஏன் வருதுன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ஐஏஎஸ் அதிகாரி. அப்படி தான் இவர் ஒரு அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி தவறு செய்தார் என்று தெரிந்தும் அந்த விசாகா கமிட்டிலாம் போட்டு விசாரித்தாங்க. அவங்க கமிட்டிலாம் உண்மைன்னுலாம் சொல்லிட்டாங்க. அந்த அதிகாரி விசாகா கமிட்டி மேலேயே பாஞ்சார். ஆனால் நடவடிக்கை வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருந்ததுன்னா, அவங்க கணவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்ததுனால அந்த விஷயத்தை போட்டு நெருக்கி இங்கே மேலேருந்து கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுத்தோடனே இங்கே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. வழக்கு விசாரணை தொடங்குது. இதே அந்த அம்மா வந்து ஒரு குரூப் 1 ஆஃபீஸராகவோ இல்லை வெறும் ஒரு எஸ்பியாக இருந்தால் அவங்க வீட்டுக்காரர் வேறு ஏதோ வேலை இல்லை, இல்லாட்டி ஒரு திருமணம் ஆகாத இருந்தால் இது இவ்வளோ அழுத்தம் கொடுத்து வந்திருக்குமானா வந்திருக்காது.
அது வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறீங்க.
மூடி மறைக்கப்பட்டிருக்கும். என்ன 4 நாள் கத்துவீங்க. அதுவும் நம்ம இப்போ இருக்கிற மீடியாக்கள்லாம் ஆஹா ஓஹோ என்னன்னா, ஆமாம், அவ்வளோ எந்த விஷயத்தை பற்றியும்.
என்ன சார், நீங்களும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கீங்க, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
இப்போ குஷ்பு கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் நல்லா பாருங்கள். குஷ்புன்றவங்க வந்து நடிகையாக இருந்தவங்க தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு அங்கேருந்து அங்கேருந்து திமுக போனாங்க. திமுகவில் இருந்துட்டு உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணாங்கன்னு அங்கேருந்து அடித்து விரட்டப்பட்டார். அங்கேருந்து காங்கிரஸ் போனார். காங்கிரஸில் இருந்துக்கிட்டு பொது சிவில் சட்டத்தை நான் ஆதரிக்கிறேன்லாம் பேட்டி கொடுத்தாங்க அந்த அம்மா. அப்போ மறுநாள் நம்ம மாதிரி பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்க சொன்னேன், கேட்டாங்க. திருநாவுக்கரசர் தான் இப்போ தலைவர். அது அவங்க சொந்த கருத்துன்ட்டார். அவங்க ஏதாவது சொன்னால் சொந்த கருத்து, காங்கிரஸ் கருத்து அது அல்ல அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ட்விட்டரில் அரசியல் பண்ணுறது, இது இப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராம ஜென்ம பூமி, இந்த இது ராமர் கோயில் திறப்பு ஒட்டி இந்த கோயிலை கழுவுறது சுத்தப்படுத்துறது அப்படின்னு ஒரு இயக்கமாக மாற்றினாங்க. கவர்னர் கூட போய் சுத்தப்படுத்தினார் பாருங்க, அண்ணாமலை கவர்னர்லாம். இவங்க வந்து ஒரு கோயிலை சுத்தப்படுத்த போகிறேன்னு வந்தாங்க. அதுக்கு மீடியாக்கள் போய் கவர் பண்ணி பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள் அந்த மீடியாக்கள் எப்படின்னு. சரி ரைட்டு, அது கூட அங்கே ஏதாவது அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்களா? ஒரு உருப்படியான கேள்வி இருக்கா? இல்லை. என்ன கேட்குறாங்க? பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல. ஆமாம், இல்லை, நீங்கள் பாருங்கள் இப்போ டேட்டாஸ்லாம் என்ன சொல்லுது பாருங்கள், பெண்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு, அது பாதுகாப்பே இல்லை அப்படின்னு. இந்த அம்மா இந்த பொண்ணு விஷயத்தான் கேட்குறாங்க.
அந்த அம்மா டேட்டாஸ்லாம் பாருங்கன்றாங்க. எந்த டேட்டாஸ் மேடம்னு யாரும் கேட்கல. எந்த டேட்டா? உலக இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்குது சென்னை, தமிழகம். அப்படிலாம் இல்லையே. நடக்கிற சம்பவத்தை நம்ம உடனடியாக கவனத்துக்கு கொண்டு போகிறோம். ப்ரெஷர் வருது, ஏதோ நடக்குது. இதை நீங்கள் வேறு மாநிலங்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப மோசமாலாம் இருக்குது. இவங்க தமிழ்நாட்டை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, ஊடகங்கள் கம்முன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சப்ஜெக்ட் வெளியே போயிட்டோம். என்ன விஷயம்னா, இந்த மாதிரி அதிகாரிகள் ஒன்றுமே ஒரு விஷயம் நடக்கலை இது. அப்போ ஐபிஎஸ் அதிகாரிகள்னால் ஒரு பார்வை, அரசு ஆளுங்கட்சின்னா குற்றம் செஞ்சால் அது ஒரு பார்வை. இந்த இதில் கூட ஒருத்தர் இடுப்பு கிள்னானே திமுக கூட்டத்தில் ஒரு பெண் போலீஸ் இடுப்பு கிள்னா, அதுக்கு என்ன நடவடிக்கை வந்தது? அந்த அம்மாவை வாபஸ் வாங்க சொல்லி ப்ரெஷரு அப்படி இப்படின்னு போய் லாஸ்ட்டில் அது ஒன்றும் இல்லாமல் ஆக்குற வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இது மாதிரி பல சந்தர்ப்பங்களை சொல்லலாம் நம்ம. அப்போது இந்த balveer singh எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி எப்பாடுபட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து இந்த விவகாரம் வெளியே வரும்பொழுது 2-3 பேர் பல்லு உடைச்சது லைட்டாக வருது. வழக்கறிஞர் மகாராஜன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறாரு. என்னப்பா அந்த மாதிரி விஷயம் அப்படின்னா, இல்லை சார் என் பல்லை அந்த மாதிரி உடைச்சார் அதிகாரி அப்படின்னா அவர் பயங்கரம் கொதிச்சு போயிடுறாரு. என்னடா இது, எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல். நீங்கள் ஒரு முடியை வெட்டிட்டானா கூட முடி முளைச்சிரும், இல்லை வேறு ஏதாவது அதுவே தண்டனை தான். முடியை உங்கள் முடியை உங்களை பிடிச்சி தண்டனை கொடுக்குறேன்னு முடியை வெட்டுறது தண்டனை, அது வழக்கு பதிவு செய்யக்கூடிய விஷயம், மீறுறது தான்.
ஒருத்தருடைய உரிமையை மீறுறது தான் அது. மீறுறது
பல்லை பிடுங்கினா பல்லு வந்து முளைக்குமா? குறிப்பிட்ட வயசுக்கு மேலே முளைக்காது. அப்போ அந்த மாதிரி ஒரு கொடூரமாக பல்லு பிடுங்குன்னா டாக்டர்கிட்ட போகிறதுக்கே நம்ம யோசிப்போம்.
அதனுடைய வழியை கிட்டத்தட்ட ஒரு மரண வழி மாதிரி தான். யோசிப்போம்.
அவர் அங்கே மரத்து போகிற ஊசி போட்டு எல்லாம் பண்ணி பிடுங்குவார்.
சொத்தை போடலாம், அது ஒரு டைம் எடுத்து தான் பண்ணுவாங்க.
நீ டைம் தான் பண்ணுவார். நீ யார்? நீ வந்து ஐபிஎஸ் தானே? ஐபிஎஸ் தண்டனை இந்திய தண்டனை சட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? பல்ல பிடுங்குற, ரைட்டு. இதில் ஒரு காமெடி என்னென்னா, ஒரு 3 பேர் கொண்ட கும்பலை ஒரு 6 பேரை கொண்ட கும்பல் வந்து முன்விரோதத்தில் வெட்ட வருது. இவங்க பயந்து போய் போலீஸில் புகார் கொடுத்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. புகார் கொடுத்தவங்க இவங்க போய் நிற்கிறாங்க. என்ன நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் புகார் கொடுக்கணும்னா நானும் தானே ஸ்டேஷனில் இருப்பேன், அவங்களையும் வச்சுருப்பாங்க, நானும் போய் புகார் ஏட்ட ஏட்ட சொல்லி எழுதி எஃப்ஐஆர்லாம் நிற்கிறாங்க. இவர் வராரு, வந்துட்டு எல்லாரையும் மாடிக்கு வர சொல்லுன்றாராம். எல்லாம் மாடிக்கு போகிறாங்க. சரி, புகார் கொடுத்தவன் எஸ்பி ஏஎஸ்பி விசாரிக்க போகிறாரு அப்படின்னு மேலே போகிறான். மேலே போனால் ஒரு ஆஃப் ஷார்ட்ஸ் போட்டு கையில் க்ளவுஸ்லாம் மாட்டி ரெடியாக நிற்கிறாராம். என்னடா இதுன்னு பார்த்தா அவங்கள பிடிடா அப்படின்ட்டு பிடிச்சி கண்ணதில் இவங்க கண்ணதிலே பல்ல பிடுங்குறாங்க.
இது பண்ணுறான். சரி, இவங்க அவன் தான் வெட்ட வந்தான், அவன் மேலே தண்டனை கொடுத்தது பிடுங்குறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துருந்தா நீங்களும் வாங்கன்றாங்க. சார் நான் பாதிக்கப்பட்டவன் புகார் கொடுத்து இருக்கட்டுங்க, வா பல்லு பிடுங்கினா எங்கள் முடிவு பண்ணியாச்சு வான்னு அவங்களுக்கும் சேர்த்து பிடுங்குற ஏற்பாடு நடந்திருக்கு.
ஒரு மனித வதை.
ஆமாம். ரெண்டாவது சிலருக்கு வந்து என்னென்னா கல்லை தூக்கி இந்த ஆயை பிரித்து உள்ளே போட்டு போட்டு தேய்ச்சா என்ன ஆகும்?
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த உள்ளு இதெல்லாம் ஈரலாம் என்ன ஆகும்? ஆமாம், பேர்த்துட்டு வந்துடும்.
டோட்டலாக பேர்த்துக்கிட்டு வந்துடும்.
அது சரியாக வந்து சாப்பிடவே முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். சின்ன அந்த மவுத் கேன்சர்னுவாங்களே, சின்ன வாய்ப்புண்ணு வந்தாலே அவ்வளோ கஷ்டப்படுவோம். அந்த வேதனை,
ம். ஈரில் புண்ணு வந்தாலே கஷ்டம்.
ஒரு காரங்கரம் பட்டா அதை சாப்பிட முடியாது, பண்ண முடியாது. இந்த மாதிரி வேலைலாம் பண்ணால் உனக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது? இந்த மாதிரி ஒரு ஆளை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவ்வளோ யோசித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது புகாராக போய் பெரிய விஷயங்களாக மாறினோன்னா இப்போ எங்களுடைய சிஇஓ சங்கர்லாம் போய் அங்கே நேரடியாக போய் அவங்கள சந்தித்து பேட்டி எடுத்தார். டைம்ஸ் இது நியூஸ் மினிட்லேருந்து ஷபீர் போய் எடுத்தார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசானோன்னா வேறு வழி இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்புறம் வழக்கில் பார்த்தா எந்த ஒரு குற்ற செயலிலும் குற்றம் சம்மந்தப்பட்ட அந்த இப்போ கொலை பண்ணாங்கன்னா கத்தி அது முக்கிய ஆவணம், அதெல்லாம் கைப்பற்றியிருக்கணும், இல்லாட்டி கேஸ் நிற்காது. அப்போது இதில் முக்கிய ஆவணம் வந்து இந்த பல்லு பிடுங்கின கொறடா, மற்ற இது இந்த கல் போட்டு தேய்ச்சது, சட்டை, ரத்த காயத்துள்ள சட்டை, இந்த மாதிரி இதை எதையுமே இவங்க சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க அந்த வழக்கை. அவங்க கூட அதை தாக்கல் பண்ணல கோர்ட்டில். ஒரு பக்கம் இப்படி தப்பிக்கிற வைக்கிற ஏற்பாடு, இன்னொரு பக்கம் சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து. இது பார்த்திங்கன்னா நாங்கள் தானே அதை பிரேக் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ஊடகங்கள் எல்லாமே எடுத்து போட்டாங்க. நாங்கள் எப்படி பிரேக் பண்ணுறோன்னா, எதாச்சியாக ஒரு என்னோடய நண்பர், பழைய நண்பரை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி சஸ்பெண்டு ரத்து பண்ணியிருந்தா ரத்து பண்ணியிருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே செக் பண்ணால் ரத்து பண்ணது உண்மை. அதுக்கப்புறம் அதை வந்து நாங்கள் பிரேக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எல்லாருமே பிரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து யார் தப்பு செஞ்சாருன்னாலும் அவங்க வந்து தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு ஸ்டார்டிங்கில் இந்த வாரத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அரசு தரப்பில் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து கொஞ்சம் பின்வாங்க என்ன காரணம்? ஏன் asp balveer singh வந்து அப்படி ஒரு காப்பாற்றுறாங்க?
இப்போ இல்லை, அதான் சொன்னேனே, ஐபிஎஸ்னு வந்துட்டால் இந்த ஐபிஎஸ் சமூகமே காப்பாற்றும். இன்னும் கேட்டால் அவர் இப்போ ஏஎஸ்பி டு எஸ்பி ப்ரமோஷனில் இருக்கார். இன்னும் 2 நாளில் எஸ்பி ப்ரமோஷன் வரப்போகுது. ஒருவேளை அவர் எஸ்பி ப்ரமோஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏஎஸ்பிவே எப்படி, என்ன எஸ்பி?
அப்போ கோர்ட்டில் சார்ஜ் ஷீட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கான ஏற்பாடு, இங்கே சஸ்பெண்ட் ரத்து, அடுத்து எஸ்பி ஆகிறதுக்கான வேலையும் பண்ணுற வேலை பண்ணுவாங்க. இதுதான் இந்த கவர்மெண்ட்டுடைய இந்த கவர்மெண்ட்டுடைய இது.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதிங்கிறது அப்புறம் என்னதான் கிடைக்க போகுது?
நிதி வேணால் தருவாங்க, நீதிலாம் கிடைக்காது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதின்றதெல்லாம் நீங்கள் இன்னொன்று பாருங்கள், இந்த ஆளை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்கிற மக்களை பலி கொடுக்குறீங்க. ஏற்கனவே அம்பாசமுத்திரத்தில் வெள்ள பாதிப்புனால உங்கள் மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க மக்கள். கடுமையாக பாதிக்கப்பட்டது அம்பாசமுத்திரம் அந்த ஏரியாக்கள் தான்.
இப்போ வந்த வெள்ளம், டிசம்பர் வெள்ளம்
அங்கே வந்து ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றதுல கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே தான் ஆட்சிக்கு எதிராக மாறும். இதுதான் சிக்கல். இந்த கவர்மெண்ட்டுடைய மோசமான நிலைப்பாடுகளில் இது ஒன்று. இது இத்தனைக்கு முதல்வர் கீழே இருக்கிற துறை. நீங்கள் அப்படி என்ன அவசியம் நான் கேட்குறேன். இவருக்கு வந்து சஸ்பெண்டை ரத்து பண்ணியே ஆகணுன்றதுக்கு என்ன அவசியம்? வழக்கு விசாரணையில் இருக்குது, வழக்கு விசாரணை முடிஞ்சு என்ன நடக்குதோ அப்புறம் நீங்கள் சொல்லிட்டு போங்க. அப்படி என்ன அவசியம்னு அவரை சஸ்பெண்ட் ரத்து பண்ணுறீங்க?
சார், இந்த சஸ்பெண்ட் ரத்துங்கிற விஷயத்தை வந்து முதல்வர் கவனத்துக்கு தெரியாமல் அது வந்து நடந்திருக்குமா? பார்வை போகாமல் நடந்திருக்குமான்னு நான் கேட்குறேன்.
முதல்வர் தாங்க சைன் பண்ணணும். முதல்வர் தான், ஆமாம் நடக்கும்.
அவர் சைன் பண்ணால் தான் இந்த விஷயமே இதாகும், பாஸ் ஆகும்.
ஆனால் முதல்வர் கவனத்தில் எப்படி போவோம்? சாதாரணமாக இது பண்ணுற மாதிரி அவர் தான் எதை தான் இது பண்ணுறாரு. இது அவங்கவுங்க இஷ்டப்பட்ட அதிகாரிகள் எங்கேயாவது மாற்றினா நான் போக மாட்டேன். ஒரு பெண் அதிகாரியை இங்கே வடக்கு மண்டல இது இணை ஆணையராக போடுறாங்க. அந்த அதுக்கு மேலே இருக்க அதிகாரிக்கு நான் வந்து அவர் கீழே வேலை செய்ய மாட்டேன், அந்த மாதிரி போக மாட்டேங்குது. கொஞ்ச நாள் பொறுத்து அவங்க வந்து வேறு ஒரு இடத்துக்கு மாற்றம் செய்யப்படுறாங்க. இங்கே தாம்பரத்தில் ஒரு அதிகாரி உணவுப் பொருள் வழங்குத்துறைன்னு நினைக்கிறேன், அவரை ஒரு ஊழலில் மாட்டி வேறு ஒரு இடத்துக்கு மாற்றுறாங்க. அவரும் போகாமல் இங்கேயே உட்காந்து மறுபடியும் அதை ரிவோக் பண்ணிட்டு வராரு. ஆவினில் நீங்கள் அதிகாரிங்க பார்த்தா மாற்றம், இடம் மாற்றம், போகாமல் லீவ் போட்டு போயிட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கு, இல்லாட்டி அவங்களுக்கு தோதான இடத்துக்கு மாற்றிட்டு போகிறாங்க. இது காவல்துறையில் நடக்குது, எல்லாத்துலேயுமே நடக்குது. ரொம்ப சாதாரணமாக அதிகாரிகளுக்குள்ளேயே அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏப்பா நீ எங்கே போகிற? நான் மதுரைக்கெலாம் எனக்கு பிடிக்காது போக, விழுப்புரத்தில் வேணால் எங்கள் மாமியார் வீடு இருக்குது, அங்கே மாற்றினா கூட நான் போவேன், இப்படி இல்லாட்டி வேணாம் நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் இன்றைக்கி நடக்குது. அதில் ஒன்று தான் இது. போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றமே அந்த தலைமை டிஜிபி ஜிவால் அவருக்கே பல விஷயங்கள் தெரியாமல் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு முதல்வருக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்லாம் போகுதுன்னு அந்த தகவல் வருது.
டிஜிபி சங்கர் ஜிவா
அப்போது இந்த மாதிரி ஆமாம், அவருடைய கன்சர்னில் தான் இது மாறணும்.
சார், அவர் டிஜிபி சார், அவருக்கு எப்படி சார் தெரியாமல் இருக்கும்?
ஆனால் பார்த்தா அவர் கேட்குற பல அதிகாரிகளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இடமாற்றமே வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் தப்பு பண்ணியிருக்காரு, இவருக்கு ப்ரமோஷன் கிடைக்காது அப்படின்னு பார்த்தா அவருக்கு ப்ரமோஷனோடு சேர்த்து நல்ல பதவியும் கிடைக்குது. இந்த மாதிரி பல அதிகாரிகளை நம்ம சொல்ல முடியும். இவர் தப்பு பண்ணியிருக்காரு, இவர் கண்டிப்பாக இடமாற்றம் இருக்கும், இவர் வந்து யூஸ்லெஸ்ஸு, இவர் வேறு எங்கேயா போடுவாங்கன்னு பார்த்தா அவர் தான் அந்த பதவியில் இருப்பார், நல்லா வெயிட்டாக இருப்பார். இப்போ அதிகாரிகளுக்குள்ளே ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை சுற்றி சுற்றி இருக்கிறது. போன கவர்மெண்ட்லாம் இதுக்கு முந்தின கவர்மெண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இப்போ எனக்கு என்னென்னு அதிகமாக எனக்கு என்னென்னு இருக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தினுடைய மிக்க நன்றி சார்.